தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் கேட்கிறோம், ஆண்டவருக்கு எதிராக பரிசேயர்கள் சூழ்ச்சி செய்தார்கள் அப்படின்னு. அதுதான் இந்த சூழ்ச்சி, மற்றவர்கள் செய்யும் சூழ்ச்சி தான் இன்றைய மூன்று வாசகங்களிலும் இருக்கும் மைய கருத்து. முதல் வாசகத்தில் கூட நாம் கேட்பது, மக்கள் படுக்க போகும்போது எப்படிலாம் சூழ்ச்சி செய்யலாம், எப்படிலாம் மற்றவங்களை வீழ்த்தலாம்னு சூழ்ச்சி செய்கிறாங்க, அப்புறம் திட்டம் இடுறாங்க, காலையில் எழுந்த உடனே அவங்க பண்ண சூழ்ச்சியெல்லாம் நிறைவேற்ற முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பதிலுரை பாடல் கூட அதே மாதிரி தான், அதே தீமை தான் கொண்டிருக்கின்றது. இன்றைய புனிதருக்கும் அப்படிதான் நடந்துச்சு. புனித அப்போலினேரஸ் அவர் முதலாம் நூற்றாண்டில் ஆயராக இருந்தார். புனித பேதுருவால் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டவர். ரவீனா என்ற இடத்துல இத்தாலி நாட்டில் தொடர்ந்து இவருக்கு எதிராக சூழ்ச்சி நடந்து கொண்டே இருந்தது. ஏன்னா இவருடைய நற்செய்தி பணி பெரும் வெற்றியை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் தொடர்ந்து சூழ்ச்சிகள். ஆனால் இவர் கைவிடவே இல்லை. அவர் பாட்டுக்கு தொடர்ந்து அங்கே போய் நற்செய்தி போதிச்சுட்டே இருந்தார். இந்த சூழ்ச்சிகளை பற்றி அவர் கண்டு கொள்ளவில்லை. அதற்கு எதிராக செயலாற்றவும் இல்லை. தன்னை பாதுகாத்து கொள்ளும் முயற்சியும் செய்யவில்லை. இவர் தான் செய்ய வேண்டிய பணி எதுவோ அதை முழுமையாக செய்து கொண்டே இருந்தார். கடவுள் இவரை பாதுகாத்தார், வெற்றியும் கொடுத்தார். 3 தரம் பாதுகாத்தார். 4வது தரம் இவர் உயிரிழந்தார், மறைசாட்சியாக இருந்தார். அது கடவுளுடைய சித்தம். ஆனால் மூணு தரம் அவரை பாதுகாத்தார். இதே போல தான் நாமும் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இன்னைக்கு நற்செய்தியில் கூட ஆண்டவர் சொல்றார், இந்த மாதிரியான சூழ்ச்சி செய்தாலும் கூட ஆண்டவர் இயேசு தெருமுனைகளில் நின்று கூச்சலிடவில்லை, சண்டை சச்சரவு இடவில்லை, அவர் எரியும் நாணலை அணைக்கவில்லை, முறிந்த நாணலை உடைக்கவில்லை, எரியும் திரியை அணைக்கவில்லை, புகைவிட்டு கொண்டிருக்கும் திரியை அணைக்கவில்லை. அவர் இதெல்லாம் செய்யவே இல்லை. சரிசமமாக நின்று அந்த சூழ்ச்சிக்கு எதிராக எதுவுமே செய்யவில்லை. மாறாக தான் செய்ய வேண்டிய பணி ஏதோ, நற்செய்தி போதிக்கும் பணி, இறையாட்சியை அறிவிக்கும் பணி, அதுதான் அவர் செஞ்சுட்டு இருந்தார். மக்களை குணப்படுத்தி கொண்டிருந்தார். இந்த விதத்தில் நாமும் கூட எத்துணை சூழ்ச்சிகள் நடந்தாலும், நாம் குறிப்பாக முதல்ல யாருக்கு எதிராக சூழ்ச்சி செய்யாமல் இருக்கவும், நமக்கு எதிராக எந்த சூழ்ச்சி நடந்தாலும் நாம் கூக்குரலிட்டு சரிக்கு சமமாக இறங்கிவிட முயற்சி செய்யாமல் நாம் செய்ய வேண்டிய பணிகளை முனைப்போடு செய்து கொண்டே இருக்க, மற்றவற்றை கடவுளிடம் விட்டுவிட அவர் நம்மை பாதுகாப்பார் என்ற உணர்வோடு அவரை மகிமைப்படுத்த அருள் வேண்டிக் கொள்வோம். அன்பு தந்தை இறைவா, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்ய வேண்டிய பணிகளை கூக்குரலிடாமல் கூச்சலிடாமல் சாந்தத்தோடு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க எங்களுக்கு அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.